கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாங்கள் நினச்ச எல்லா செயலையும் வெற்றி பெறலாம். அதனால் தன்னுடன் ஒற்றப்படையாக செல்லாமல் தன்னுடன் இருக்கக்கூடியவர்களையும் கூட அனுசரித்து செல்வது, ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணும் பொழுது இரண்டு பேராக செல்வது, அவங்க கூட வர்றவங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா கூட ரெட்டப்படையாக போகும் பொழுது உங்களுடைய வேலையெல்லாம் சக்ஸஸ் ஆகி கொடுக்கும். விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்போ இழப்பீடோ ஒன்றும் இல்லைனாலும் கூட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் தனியாக தோப்பு வேலை துறவு வேலை பார்க்கும் பொழுது பிபி போன்ற சம்பந்தப்பட்டதனால் பாதிப்பு ஏற்படும் என்பதால் கவனம் கவனம் கவனம். அதே போல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருப்பவர்களுக்கு தன்னுடைய கீழே இருக்கிறவங்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய தன்மை இருப்பதால் தனக்கு தகுதி இல்லாதவர்களிடம் சண்டை போடுவதோ தனக்கு தகுதி இல்லாதவர்களிடம் விவகாரம் வைத்துக் கொள்வதோ உகந்ததல்ல என்று கொடுத்து அவர்களை பகைத்து கொள்ளாமல் அவர்களை பாராமுகம் பார்க்காமல் உங்களுடைய வேலையை நீங்கள் தொடரும்போது சனி வக்கர பெயர்ச்சினால் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய கெடுபலன் வராது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்கர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் த தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது.
பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பயிற்சியில் கன்னி ராசி மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு. ஆண்களாக இருந்தால் தன்னுடன் உடன் பிறந்தவருடன் பகை உணர்ச்சி ஏற்படுவதற்கும் மனக்கஷ்டம் ஏற்படுவதற்கும் தேவையில்லாத வார்த்தைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் நிதானம், பொறுமை, எச்சரிக்கை, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, எதிலையும் சகிப்புத்தன்மையை கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் கூட்டிக் கொள்வது உத்தமம், உத்தமம், உத்தமம். அதே போல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எனக்கு தெரியும் எப்படின்னு சொல்லி இது முடிக்க காரியம் நடத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ கிரகச்சாரங்கள் படிப்படியாக மாறிக்கொண்டு வருது. எச்சரிக்கை தேவை. தேவைக்கு கருகப்பிள்ளை போல் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி எறியக்கூடிய மனப்பக்குவத்தை மாற்றுங்கள். உங்களுடன் பிடித்தவருடன் ஒத்துப்போங்கள். ஒரு கால் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டு ஒதுங்கி விடுங்கள். அவர்களை காயப்படுத்தாதீர்கள், அசிங்கப்படுத்தாதீர்கள். ஒரு கட்டத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தும் என்பதை கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தயவு செய்து உணர்ந்து செய்யுங்கள். வார்த்தையை குறைங்கள். உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக வயிற்று பகுதிக்கு மேலே குறிப்பாக பெண்கள் ஜஸ்ட்டு போன்ற பொருட்களை மருத்துவ ஆலோசனை பெறுவது உகந்தது, உகந்தது, உகந்தது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மார்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவது, அல்லது முதுகில் கட்டி ஏற்படுவது, அல்லது கழுத்து சம்பந்தப்பட்ட தேய்மானத்தை கொடுப்பது, அல்லது கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் கவனம், கவனம், கவனம். முறையான மருத்துவ ஆலோசனை பெறுவதும், த முறையான உங்களுடைய வயசில் மூத்த பெருகளுடன் ஆலோசனை கேட்பதும், சத்தான கா உணவுகளை எடுப்பதும், டென்ஷன் இல்லாமல் உங்கள் லைஃப்பை அமைத்து கொள்வதும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். குழந்தைகளுக்கு இது பொருந்தாது. மாறாக தலையில் நீர் கோர்த்து கொள்வது அல்லது தலைவலி ஏற்படுவது, அதனால் படிப்பு பாதிக்கப்படக்கூடிய தன்மை இருப்பதால் கூடுதல் கவனமாக தனக்கு த ஏற்படக்கூடிய விபரீதத்தை உடனடியாக பெற்றோரிடமோ அல்லது ஆசிரியரிடமோ அல்லது மருத்துவ ஆலோசனை பெறும் பொழுது பின்னாடி அது மிகப்பெரியாக நோயாக மாறாது என்று மாணவ மணிகள் உணரக்கூடிய காலகட்டம். ஏன்னா படிப்புக்கு உள்ள கிரகம் நல்லா இருந்தாலும் ருணரோணம் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சிறு சிறு உபாதைகள் ஏற்படுத்துவார் சனி பகவான். அது மட்டும் இல்லாமல் பிற கிரகங்களும் சாதகமாக இருக்குது என்பதால் உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாங்கள் நினச்ச எல்லா செயலையும் வெற்றி பெறலாம். அதனால் தன்னுடன் ஒற்றப்படையாக செல்லாமல் தன்னுடன் இருக்கக்கூடியவர்களையும் கூட அனுசரித்து செல்வது, ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணும் பொழுது இரண்டு பேராக செல்வது, உங்க கூட வர்றவங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா கூட ரெட்டப்படையாக போகும் பொழுது உங்களுடைய வேலையெல்லாம் சக்ஸஸ் ஆகி கொடுக்கும். விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்போ இழப்பீடோ ஒன்றும் இல்லைனாலும் கூட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் தனியாக தோப்பு வேலை துறவு வேலை பார்க்கும் பொழுது பிபி போன்ற சம்பந்தப்பட்டதனால் பாதிப்பு ஏற்படும் என்பதால் கவனம் கவனம் கவனம். அதே போல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருப்பவர்களுக்கு தன்னுடைய கீழே இருக்கிறவங்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய தன்மை இருப்பதால் தனக்கு தகுதி இல்லாதவர்களிடம் சண்டை போடுவதோ தனக்கு தகுதி இல்லாதவர்களிடம் விவகாரம் வைத்துக் கொள்வதோ உகந்ததல்ல என்று கொடுத்து அவர்களை பகைத்து கொள்ளாமல் அவர்களை பாராமுகம் பார்க்காமல் உங்களுடைய வேலையை நீங்கள் தொடரும்போது சனி வக்கர பெயர்ச்சினால் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய கெடுபலன் வராது. மாறாக இதெல்லாம் கடைபிடிக்காத பொழுது தனக்கு கீழே இருக்கிறவங்களுடன் அசிங்கப்பட நேரும் என்பதை உணர்ந்து ஆண்களும் பெண்களும் குறிப்பாக சுய தொழில் பண்ணுறவர்களும் எச்சரிக்கை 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 பதிவு கூடுதல் கவனமாக இந்த நூற்றி நாற்பத்தி நாலை பொறுமையும் நிதானத்தையும் குலதெய்வ வழிபாட்டையும் தெய்வத்தையும் கூட்டிக் கொண்டு செயல்படும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. அதுபோக நரம்பு சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்களாம் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குணமாகிரும். குணமாகக்கூடிய காலகட்டம் இது என்பதை கன்னிராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் தெரிந்து கொள்ளுங்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தன் பிள்ளைகளால் ஏச்சுக்கு பேச்சுக்கும் ஆளாகுவதும் தன் பிள்ளைகளை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ இருக்குது என்பதால் எதிலையும் சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கத்தன்மையும் பொறுமையும் எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஆதி திருவரங்கம் போன்ற பள்ளி கொண்ட பெருமாளாக இருக்கக்கூடிய உங்கள் அருகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமாள் ஆலயத்துக்கு செல்வது நன்மை பயக்கும். அதிலையும் குறிப்பாக சிவன் ஆலயத்தில் வேணுகோபாலோ பெருமாளோ இருக்கக்கூடியவர்களை வணங்கும் பொழுது மிகவும் அபிவிருத்தி பலனை கொடுக்கும் என்பதை உணர்ந்து செயல்கூடிய இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு பொருந்தும். மேலும் பார்த்தீங்கன்னா பிட்காயின்ஸு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களாம் புதிதாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேணாம். சற்று பொறுமை காத்திருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டை எல்லா விஷயத்திலையும் நிதானப்படுத்துங்கள், சமநிலைப்படுத்துங்கள். எதையும் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எடுக்கவும் வேணாம், புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணவும் வேணாம். புதுசாக வீடு வாசல்களை அபிவிருத்தி பண்ணுவதற்கு உகந்த நேரம் அல்ல. ஏற்கனவே வாங்கின சொத்து சுகத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ சரியாயிரும். ஆனால் புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதால் புதிதாக சொத்து சுக வாகனங்களை பார்க்க வேணாம். தன் பிள்ளைகள் வழியினால் சிறு சிறு விரைகள், தன் பிள்ளைகளுக்கு உடலில் அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதோ அல்லது தன் பிள்ளைகளுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுனால் பாதிப்பு ஏற்படுவதோ தன் பிள்ளைகள் தன் பேச்சை கேட்காத ஒரு சூழ்நிலையோ இப்போ சனி பகவான் ஏற்படுத்துவார். இருந்தாலும் அவர்களிடம் தோளுக்கு மேல் வளர்ந்தவன் அல்லது தன் பிள்ளையன் என்று பார்க்காமல் தன் தோழனாக பார்த்து அவனுக்கு ஆலோசனை செய்யும் பொழுது தோழனுடைய பேச்சை எந்த குழந்தையும் கேட்கும். ஆக பகைமை பாராமல் அதட்டாமல் விரட்டாமல் அடிக்காமல் நீங்கள் வந்து பேசி சமாதானம் பண்ணி வைக்கும் பொழுது அவர்களுக்கும் நன்மை, உறவு முறையும் பாதிக்காது, தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக மாட்டான் என்பதை கேட்டு ஆண்கள், பெண்கள், குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவர்கள்லாம் கன்னிராசியில் இருக்கிறவங்க நவம்பர் மாதம் முடிக்க எச்சரிக்கையாகவும் அதி கவனமாகவும் மிக பயபக்தியோடு செயல்படக்கூடிய காலகட்டம் இது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள்.
உங்களுடைய பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்பப்போ பாஸ்புக் என்ட்ரி பண்ணுவது அல்லது அடிக்கடி உங்களுடைய பேலன்ஸை சரிபார்த்து கொள்வது, இதெல்லாம் கவனம். ஏதாவது ஒரு இது விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால முறையாக ஆடிட்டிங்லேயோ அல்லது உங்கள் வீட்டில் படித்தவங்ககிட்டயோ உங்களுடைய கணக்கு வழக்குகளை அடிக்கடி சரிபார்த்து கொள்வது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய லேபர்ஸுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது, மனக்கசப்பு ஏற்படும். நம்ம லேபர் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமும் இப்போ இருக்குது என்பதால் கன்னிராசியில் இருக்கிறவங்க சனி வக்கர பயிற்சியை மட்டும் எடுக்காமல் எதிலையும் கவனமாகவும் நிதானமாகவும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் வளர்த்து கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சி எல்லா வகையிலையும் வெற்றி கொடு வெற்றி வெற்றியை கொடுக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையை வளர்த்து கொண்டால் எல்லா வகையிலையும் வெற்றியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு எல்லோரையும் அரவணைத்து செய்யுங்கள். எல்லோரிடமும் தேவையில்லாத வாக்குவாதத்தை குறையுங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள். சனி வக்கர பயிற்சி மட்டும் இல்லை, எப்போவுமே கன்னிராசி தனி ராஜ்யத்தை படைக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆனந்த ஆழ்வார். வணக்கம்.